வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஸ்ரீலங்காவில் தாயக பகுதியை பொறுத்தவரையில் செம்மணி தொடர்பிலான நகர்வுகள் சென்று கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விவகாரம், சிவனேசதுரை சந்திரகாந்தன் அந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக இருக்கின்றார் என்று சொல்லப்பட்ட நகர்வு, அவருடைய அந்த வழக்கானது இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்ற நிலைப்பாடு என்பது காணப்படுகிறது. நேற்று நாளிலும் கூட நாடாளுமன்றத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதில் பல அமைச்சர்கள், அதே போன்று பல மக்கள் பிரதிநிதிகள் பலர் குரல் கொடுத்திருந்தார்கள். அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன, இதற்கு பின்னால் யார் நிதி வழங்கி இருந்தார்கள், அதில் ஜேவிபி சார்ந்தும் ஒருவர் இருக்கின்றார் என்ற நிலைப்பாடு தற்பொழுது வெளிவந்திருக்கின்றது. உண்மை தகவல்கள் எல்லாம் வெளிவந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அவைகள் சார்ந்துதான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். கிழக்கு அரசியலில் உள்நுழைந்த புலனாய்வுத்துறை என்று சொல்லப்படுகின்றது. ஆதாரங்களாகின்ற பிள்ளையானுடைய வாக்கு மூலம் இதனையும் தாண்டி சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற பிள்ளையான குவித்த ஞாயிறு தாக்குதல் குறித்து முன்கூட்டியே தெரிந்திருப்பதாக நேற்று நாள் நாடாளுமன்ற அமர்வில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருந்தார். பிள்ளையானுக்கு எதிராக வாக்குமூலம் வழங்க தயாராக இருக்கின்ற அவருடைய நெருங்கிய சகா சற்று தயக்கம் காட்டுகின்றது அரசாங்கம் என்கின்ற நிலைப்பாட்டில இந்த நகர்வுகள் சென்று கொண்டிருக்கின்றது. இவை இருந்தாலும் கிழக்கு மாகாணத்தின் அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் என தெரிவித்த அவர் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த தகவல்கள் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட மூன்று நபர்களுடைய கைது நடவடிக்கை என்று சொல்லலாம். இந்த கைதுகள் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடைபெற்று எழுபத்தி இரண்டு மணி நேர விசாரணைகளுக்காக சந்தேக நபர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள் என்று காவல்துறை அறிவித்திருந்தது. இந்த நடவடிக்கைகள் கல்முனை மற்றும் அதனை சுற்றிய பகுதிகளில் நடந்த குற்றச்சம்பவங்களுக்கு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. pillaiyan கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி மட்டக்களப்பில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்தில் குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையதாக இந்த கைது நடந்தது. பிள்ளையானிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது அவர் வழங்கிய தகவல்கள் முக்கிய பல குற்றச்சாட்டு சம்பவங்களை அம்பலப்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. இதன் விளைவாக மேலும் மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இதில் ஒருவர் பிள்ளையானின் நெருங்கிய கூட்டாளியாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். கைதானவர்கள் யார் என்ற கேள்வி இருக்கிறது. கைது செய்யப்பட்டவர்களில் முக்கியமானவர் இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமார், முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர். இவர் கருணா அம்மனின் நெருங்கிய சகாவாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஒருங்கிணைப்பு அதிகாரிகளில் ஒருவராகவும் செயல்பட்டவர் என்று சொல்லப்படுகின்றது. இவர் மீது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு கொலை உட்பட இளைஞர் மற்றும் யுவதிகளை கடத்தி காணாமலாக்கியதாகவும் பல்வேறு கொலைகளில் தொடர்பு இருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன.
அம்பாறை மாவட்டத்தின் திருக்கோவில் முனைக்காடு பகுதியில் இவர் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவித்திருக்கின்ற நிலையில் மற்றும் ஒருவர் கைதானவர் சிவலிங்கம் தவசீலன். இவரும் கல்முனை பகுதியில் நடந்த குற்றச் சம்பவங்களுடன் தொடர்புடையவர் என்று சந்தேகிக்கப்படுகிறது. மூன்றாவது நபரின் அடையாளம் இன்னும் வெளியாகவில்லை. ஆனால் இவர்கள் அனைவரும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர் என்கின்ற விடயம் வெளிவந்திருக்கிறது. கல்முனையில் அதிர்ச்சி அலைகள் கல்முனை மற்றும் அதனை சுற்றிய பகுதிகளில் நடந்த கொலைகள், கடத்தல்கள் மற்றும் காணாமல் போன சம்பவங்கள் தொடர்பாக இந்த கைதுகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக ஆரையம்பதி பகுதியில் நடந்த இரட்டை ப கொலை, காத்தான்குடியில் சாந்தன் படுகொலை மற்றும் கல்லடி பாலத்தில் நடந்த சக்தியின் கொலை உள்ளிட்ட சம்பவங்களுடன் இந்த கைதுகள் தொடர்புடையவை என்றும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவங்கள் கிழக்கு மாகாணத்தில் நீண்ட காலமாக நிலவி வரும் அரசியல் மற்றும் குற்றவியல் பின்னணியை மீண்டும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றது. இதில் அரசியல் பழிவாங்கல்கள் இருக்கா என்கின்ற கேள்வி எழும்புகின்ற பொழுது பிள்ளையானின் கைது மற்றும் அதனை தொடர்ந்து நடந்த இந்த கைதுகள் அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கைகளாக இருக்கலாம் என்று சிலர் சந்தேகிக்கின்றார்கள். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் பிரசாந்தன் பிள்ளையானின் கைது அரசியல் சதிவலை என்று குற்றம் சாட்டியிருந்தார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழ் கட்சிகளை திருப்திப்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தல்களுக்கு முன்னதாக இந்த கைதுகள் கட்சியை பலவீனப்படுத்தும் முயற்சியாக இருக்கலாம் என்றும் அவர் சந்தேகம் வெளியிட்டிருந்தார். இவை இருக்க பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ஒரு சர்ச்சை என்ற விடயம் இருக்கிறது. அதாவது பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டு இருப்பது மனித உரிமை அமைப்புகள் மற்றும் சிவில் அரசியல் கட்சிகளிடையே கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சட்டம் நீண்ட காலமாக அதிகார துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்படுவதாக விமர்சிக்கப்பட்டு வருவதை நாம் அவதானிக்கின்றோம். பிள்ளையானை விடுதலை செய்ய கோரி மட்டக்களப்பில் நடந்த அந்த ஆர்ப்பாட்டங்களும் ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்ட மனுக்களும் இந்த சட்டத்தின் கீழ் நடத்தப்படும் விசாரணைகளுக்கு எதிரான எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றன. எதிர்காலம் என்ன என்கின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. இந்த கைதுகள் கிழக்கு மாகாணத்தில் நீண்ட காலமாக மறைந்திருந்த குற்றச்சம்பவங்களுக்கு நீதி கிடைக்குமா என்கின்ற கேள்வியை தற்போது எழுப்பியிருக்குது. அதே நேரத்தில் இது அரசியல் உள்நோக்கங்களால் தூண்டப்பட்ட நடவடிக்கையா என்கின்ற சந்தேகமும் தற்போது வலுத்து வருகின்றது. பிள்ளையானின் வாக்குமூலங்கள் மேலும் பலரை குற்றவியல் வலையில் சிக்க வைக்குமா அல்லது ஒரு அரசியல் சதியின் அடுத்த கட்டமாக இருக்குமா என்பது விசாரணைகளின் முடிவில் தான் தெரிய வரும் இது என்கின்ற விடயம் இருக்கின்ற பொழுது கல்முனை மற்றும் மட்டக்களப்பு பகுதிகளில் உள்ள மக்கள் இந்த கைதுகளை உன்னிப்பாக அவதானித்து வருகின்றார்கள். இந்த சம்பவங்கள் கிழக்கு மாகாணத்தின் அரசியல் மற்றும் சமூக நிலைமைகளில் பெருந்தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். இந்த விவகாரத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக கூறிய நிலையில் அதற்கான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது என்பதையும் இங்கு சொல்லுகிற பொழுது நேற்று நாளில் நாடாளுமன்ற அமர்வு இடம்பெற்றது. அந்த நாடாளுமன்ற அமர்வின் போது பலர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான பல விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தார்கள். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரிகள் தொடர்பில் இருந்த சாரா ஜஸ்மின் என்பவர் தற்கொலை குண்டு தாக்குதலின் போது உயிரிழந்தாரா அல்லாட்டி உயிரோடு உள்ளாரா என்பதில் பாரிய சந்தேகம் இருக்கின்றது. ஏனென்றால் மேற்கொள்ளப்பட்டிருந்த அந்த டிஎன்ஏ பரிசோதனைகளில் பல குளறுபடிகள் காணப்பட்டிருக்கின்றன. இந்த விடயம் குறித்து முறையான விசாரணைகள் மேற்கொண்டுள்ளோம், வெகு விரைவில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்ற விடயத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருந்தார். குண்டு தாக்குதல்கள் சம்பவம் தொடர்பில் pillaiyan முன்கூட்டிய பல விடயங்களை முழுமையாக அறிந்து கொண்டுள்ளார். தாக்குதல்கள் குறித்து பல விடயங்கள் அவருக்கு தெரிந்திருக்கின்றது என்பதற்கு சாட்சியங்கள் மற்றும் தகவல்கள் கிடைக்க பெற்றிருக்கின்றன. அத்துடன் சந்தேகமும் காணப்படுகிறது. இந்த விடயம் குறித்து விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. விஜித் மலல்கொட விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வழங்கப்படும் நாற்பத்தி மூன்று பரிந்துரைகள் செயல்படுத்தப்படும் என்று சொல்லியிருந்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் தான் இந்த விடயம் சொல்லப்பட்டிருந்தது. இது நான் ஆரம்பத்திலே உங்களோடு பகிர்ந்திருக்கின்றேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நான்காம் மாதம் இருபத்தோராம் தேதி இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவத்தினால் நாற்பத்தி இரண்டு வெளிநாட்டவர்கள் உட்பட இருநூற்றி எழுபத்தி நான்கு பேர் உயிரிழந்ததோடு ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் காயமடைந்திருந்தார்கள். இந்த தாக்குதல் குறித்து கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு முதல் கட்ட விசாரணைகளை மேற்கொண்டிருந்தது. பின்னர் விசாரணை நடவடிக்கைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு மாற்றப்பட்டது. முதற்கட்ட விசாரணைகளுக்கு அமைய எழுநூற்றி நாற்பத்தி எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இரண்டாம் கட்டமாக நூற்றி பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களில் நாற்பத்தி எட்டு பேருக்கு எதிராக குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நான்காம் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று குண்டு தாக்குதல்கள் சம்பவம் தொடர்பில் ஆராய்வதற்கு அப்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன உயர் நீதிமன்ற நீதியரசர் விஜித் மலல்கொட தலைமையில விசேட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவை நியமித்தார். இந்த அறிக்கையை அடுத்த கட்ட விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வெகு விரைவில் சமர்ப்பிப்போம், தேவையாயின் நாடாளுமன்றத்துக்கும் சமர்ப்பிப்போம் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் மேலும் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஒன்பது இருபத்தி ஓராம் திகதி உயர்நீதிமன்ற நீதியரசர் ஜனக டி சில்வா தலைமையில் விசேட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவை நியமித்தார். அந்த ஆணைக்குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்று முப்பத்தி ஓராம் திகதி அன்று அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவிடம் முழுமையான அறிக்கையை சமர்ப்பித்திருக்குது. இந்த அறிக்கை அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு பக்கங்களை கொண்டிருக்குது. இந்த அறிக்கை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ எந்தவித தகவல்களையோ அல்லது விடயங்களையோ வெளிப்படுத்தவில்லை என்கின்ற விடயத்தை அவர் நேற்று தின நாடாளுமன்றத்தில் சொல்லியிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது இப்படி இருக்க முன்னாள் அமைச்சர் பிள்ளையானின் ஊடக செயலாளராக அசாத் மௌலானா என்பவர் சேனல் போர் தொலைக்காட்சி சேவைக்கு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவம் பற்றி பாரதூரமான விடயங்களை முன்வைத்திருந்தார். அவர் குறிப்பிட்ட இந்த விடயங்கள் குறித்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு கத்தோலிக்க சபை உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடளித்திருந்த போதும் முறையான விசாரணைகள் ஏதும் முன்னெடுக்கப்படவில்லை. மாறாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அசாத் மௌலானா குறிப்பிட்ட விடயங்களை ஆராய்வதற்கு நீதியரசர் இமாம் மற்றும் நீதியரசர் அல்விஸ் தலைமையில இரண்டு குழுக்களை நியமித்திருந்தார். இந்த குழுக்களின் அறிக்கைகளை ஏற்க முடியாது என்று கத்தோலிக்க சபை வந்து அதிருப்தி தெரிவித்திருக்குது. குண்டு தாக்குதல்கள் சம்பவத்தின் உண்மையான உண்மையை வந்து வெளிப்படுத்துவோம். குற்றவாளிகளுக்கு சட்டத்தின் பிரகாரம் தண்டனை அளிக்கப்படும் என்று தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறோம். விசாரணைகள் தற்போது சிறந்த முறையில் மேற்கொள்ளப்படுகின்றது என்கின்ற விடயத்தை ஆனந்த விஜயபால சொல்லியிருந்தார். நமது ஆட்சியில இந்த குண்டு தாக்குதல்கள் இடம்பெற்றதை போன்று எதிர்க்கட்சியினர் பேசுகிறார்கள். கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சியில குண்டு தாக்குதல் விவகாரம் ஊமை போன்று இருந்தவர்களும் என்று மீது குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது ஆச்சரியமாக இருக்கின்றது என்ற விடயத்தை அவர் சபையில் முன்வைத்திருந்தார். குண்டு தாக்குதல்கள் தொடர்பாக விசாரணைகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பதினொன்று பதினேழாம் தேதி வரை சிறந்த முறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பதை குறிப்பிட வேண்டும். கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் விசாரணைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. அதிகாரிகளும் நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். விசாரணைகளை மேற்கொண்ட அதிகாரிகளுக்கு எதிராகவே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பது இருபத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் விசாரணைகள் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்பட்டிருக்குது. விசாரணை அதிகாரிகளுக்கு போதுமான சுதந்திரம் மற்றும் வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் சிறந்த முறையில் விசாரணைகளை மேற்கொண்ட குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் மீண்டும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். குண்டு தாக்குதல் மற்றும் அதனுடன் தொடர்புடைய விடயங்களை வெளிப்படுத்திய நவாஸ் என்பவரின் கூற்றுகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த விடயம் குறித்து கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. சிறையில் உள்ள பிள்ளையானுக்கு பிணை வழங்க சட்டமா அதிபர் தலையிட்டதாக அரசியல் மேடைகளில் குறிப்பிடப்படும் விடயத்தை முற்றாக நிராகரிக்கிறோம் என்கின்ற விடயத்தை விஜயபால சொல்லியிருந்தார். சட்டமா அதிபரின் ஆலோசனைகளுடன் சிறந்த முறையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுக்களின் பரிந்துரைகளை செயற்படுத்தவும் இது குறித்த அவதானிப்புகளை மேற்கொள்ளவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ஜனாதிபதி பணித்திருக்கிறார். கோட்டாபய ராஜபக்ஷ மறைத்த அந்த அறிக்கைகளின் பரிந்துரைகளை மீள் பரிசீலனை செய்யவிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிள்ளையானின் முன்னாள் செயலாளரான அசாத் மௌலானா திட்டமிட் அதாவது குறிப்பிட்ட விடயங்கள் குறித்து முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த விடயம் குறித்து வெகு விரைவில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட இருப்பதாகவும் இரண்டாயிரத்தி பதினெட்டு பதினொன்று முப்பதாம் தேதி அன்று வவுணதீவு காவல் பாதுகாப்பு அரணில் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் இருந்த இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த சம்பவத்திலும் விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் போராளியான அஜந்தன் என்பவரை குற்றவாளிகளாக்கும் வகையில் சாட்சியங்கள் சோடிக்கப்பட்டிருக்கிறது. விசாரணைகளை திசை திருப்புவதற்காக போலியான சாட்சியங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன என்ற விடயம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. போலியான சாட்சியங்களை திரட்டிய அந்த குற்றச்சாட்டில் குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏனைய சந்தேக நபர் வெகு விரைவில் கைது செய்யப்படுவார் என்ற விடயத்தையும் சொல்லப்பட்டிருக்கிறது. குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் சர்வதேச விசாரணைகள் அவசியமற்றது. தேசிய மட்டத்தில் தற்போது சிறந்த முறையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகிறது. சாய்ந்தமரு பகுதியில் தற்கொலை குண்டு தாக்குதலால் உயிரிழந்த சாரா ஜஸ்மினின் டிஎன்ஏ பரிசோதனைகள் ஆரம்பத்தில் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் மூன்றாவது தடவையாக எடுத்த பரிசோதனையில உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. டிஎன்ஏ பரிசோதனையிலும் பாரிய சந்தேகம் இருக்குது. இந்த விடயம் தொடர்பில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிப்போம் என்கின்ற விடயத்தை சொல்லியிருப்பதோடு சாரா உயிருடன் உள்ளாரா அல்லது இறந்து விட்டாரா என்பதில் பாரிய சந்தேகம் இருக்குது. இந்த விடயம் தொடர்பாக விசாரணைகள் அறிக்கைகள் எல்லாம் நீதிமன்றத்துக்கு வரப்போகிறது வெகு விரைவில் என்பதை தேசிய மக்கள் சக்தி சொல்லியிருக்கிறது. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. பிள்ளையானுடைய வழக்கானது இறுதி கட்டத்தை நெருங்கி இருப்பதாக சொல்லுகின்றார்கள். பலர் வெளிவந்திருக்கிறார்கள் வெளிச்சத்துக்கு. ஏனென்றால் நேற்று நாளில் நாடாளுமன்ற அமர்விலும் கூட தேசிய மக்கள் சக்தியில் இருக்கக்கூடிய ஒருவர் நிதி பங்களிப்பு செய்திருக்கிறார், நிதி அதுக்கு வழங்கியிருக்கிறார் என்கின்ற விடயத்தை ஷானுக்கு வந்து முன்வைத்திருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எவ்வாறு நகரப்போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.